Ka mate, ka mate, ka
New Zealand நாடாளுமன்றத்தில் தனது கன்னி பேச்சின் மூலம் உலகையே திரும்பிப் பார்க்க வைத்த மிக இளம் வயது பழங்குடியின பெண் எம்பி, தற்போது அரசு கொண்டு வந்த மசோதாவிற்கு எதிராக தங்கள் இனத்தின் போர் முழக்கத். பழங்குடியின மக்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்தபோது காட்டிய கர்ஜனையை, தங்கள் இனத்தின் உரிமைகளுக்காக மீண்டும் காட்டியுள்ளார் நியூசிலாந்தின் இருபத்திரண்டு வயதான பெண் எம்பி. பிரிட்டன் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோது ஆங்கிலேயே அதிகாரிகளுக்கும் நியூசிலாந்தின் பூர்வக்குடிகளான மவோரி இன தலைவர்களுக்கும் இடையே வைதாங்கி ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதில் கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்தின்படி மாவோரி பழங்குடியினர் தங்கள் நிலங்களை தக்கவைத்துக் கொள்ளவும், ஆங்கிலேயர்களிடம் ஆட்சியை வழங்காமல் தங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்ளவும் உரிமைகள் வழங்கப்பட்டன. இந்த ஒப்பந்தம் படி, மவோரி பழங்குடியின மக்களின் உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகள், நீதிமன்றங்கள் மற்றும் சிறப்பு தீர்ப்பாயங்கள் மூலம் தீர்க்கப்பட்டு வந்தன.